நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குலுக்கல் முறை பார்த்தோம்னா அக்ஷயா அறுநூற்றி நாற்பத்தஞ்சாவது ட்ரா. இன்றைக்கான அக்ஷயா ரிசல்ட் பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா எட்டு ஜீரோ அஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஜீரோ அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அஞ்சு ஜீரோ ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அக்ஷயாவை பார்த்தோம்னா ஜீரோ இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தெட்டு, அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தாறு. ஏழாம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு அக்ஷயா லாட்டரியில். அடுத்தது பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு நூற்றி நாற்பத்தி எட் ஆறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஆறு. இதில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு எழுநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நான் எழுபது எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி ஐம்பத்தொன்று இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஐநூற்றி அறுபத்தாறு. இதில் கடைசியில் நம்பர் ஐநூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தொன்று இரநூத்தி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதை அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஏழு இரநூத்தி பதினாலு. இதில் கடைசியில் மூணு நம்பர் இரநூத்தி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூறு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டபுள் ஜீரோ. இதில் கடைசி மூணு நம்பர் அறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு. அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் மூணு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி அறுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது நானூற்றி பதினாலு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாலு. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குலுக்கல் முறை பார்த்தோம்னா வின் வின் எழுநூற்றி அறுபத்தி மூணாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட்டு பார்த்தோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இப்போ பார்த்தீங்கன்னா வின்வினோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது ஏழு மூணு, பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது நாலு ஆறு ஒன்பது, சி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ஒன்று எட்டு. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஒன்பது நாலு ஜீரோ ஏழு ஆறு ஒன்று மூணு ஒன்பது எட்டு மூணு ஆறு ஜீரோ ஒன்பது ஆறு எட்டு. அடுத்து பார்த்தோம்னா மூணு நாலு ஜீரோ ஏழு ஒன்பது ஒன்று. அடுத்தது ஒன்பது ஒன்பது ஜீரோ மூணு ஆறு ஒன்று ஏழு நாலு ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி அறுபது. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. தொள்ளாயிரத்தி நாற்பது, ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா அதாவது தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது எழுபத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் நாற்பது அறுபத்தொன்று தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு தொண்ணூறு நாற்பத்தி ஒன்று. ஏசி போர்டில் பார்த்தோம்னா தொண்ணூறு எழுபத்தொன்று முப்பத்தெட்டு முப்பது. அடுத்து பார்த்தோம்னா தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது ரெண்டு எட்டு ஜீரோ. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.